மக்களே வணக்கம். Welcome to our channel Saral Jacob estate life. இன்றைக்கி வந்து தோட்டத்துலேருந்து எடுத்த காய் கீரைலாம் அப்படியே தோட்டத்துலேயே வச்சு சமைச்சு காட்ட போகிறேன். சூப்பராக இருக்கும், என்ஜாய் பண்ணுங்கள். மழையும் இருட்டிகிட்டு இருக்குது, அதுக்குள்ளே சீக்கிரம் நம்ம சமையலை முடிக்கணும். சகப்பு கீரை கொஞ்சம் எடுத்துக்கிறேன், சிறுகீரை கொஞ்சம் சேர்த்து எடுத்து கடைய போகிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து ரெண்டு கீரையும் கலந்து தான் வேக வைக்க போகிறேன். பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறேன். முதல்ல சுத்தம் பண்ணிக்கலாம். இதில் இருக்கிற அந்த காம்பு நாரெல்லாம் எடுத்துடலாம்.
க்ளீன் பண்ணிட்டேன், நாரெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ கட் பண்ணணும் பொரியலுக்கு. கட் பண்ண போகிறேன். பீன்ஸ் பொரியல் தான் இன்னைக்கு. நல்லா பிஞ்சாக இருக்குது, சூப்பராக இருக்குது. பீன்ஸ் கட் பண்ணிட்டேன், ரெடியாக இருக்குது. இப்போ பொரியல் செஞ்சிடலாம். தோட்டத்தில் எடுத்த கீரை கட் பண்ண போகிறேன். இப்போது நம்ம வந்து கடைய போகிறோம், அதனால பெருசு பெருசாக வெட்டினாலே போதும். சும்மா ரெண்டு ரெண்டாக வெட்டி அதில் போட்டுக்கலாம், எப்படியும் வெந்துடும் அது. கீரையை கட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம வேக போட்டுடலாம். இதெல்லாம் ரெடியாக இருக்குது. வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி கொஞ்சம், புளி வேணும்னா நான் போடல புளி. இப்போது உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், அவ்வளோதான். இப்போ தண்ணி ஊற்றுறேன் கொஞ்சம் வேகத்துக்கு, அவ்வளோதான். இப்போ நல்லா வேகும். மஞ்சத்தூள் கூட வேணும்னா போட்டுக்கலாம், மஞ்சத்தூள் இல்லை பெருங்காயத்தூள் இதெல்லாம். இந்த சகப்பு தண்ணி அவ்வளோ நல்லது உடம்புக்கு. இந்த கீரையோடு வெந்து சாப்பிட்டோன்னா சகப்பு கீரை, பச்சை கீரையோட சகப்பு கீரையில் ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. இப்போ பீன்ஸ் செய்ய போகிறேன், பீன்ஸ் பொரியல். இது சூடாகட்டும், அப்புறம் எண்ணெயை ஊற்றிட்டு ரெடி பண்ணணும்.
உளுந்து கொஞ்சம் ப்ரௌன். இப்போ இதில் தாளிக்கிறதுக்கு பெரிய இதில் வச்சுட்டேன், டைம் ஆகுது. இப்போ வெங்காயத்தை போட்டு இப்போ கருவேப்பிலை எடுக்க போகிறேன். இது வந்து அப்படியே போடலாம், காம்பு எடுக்காமல். சின்னது தானே, நல்லாயிருக்கும் வாசனையாக. ஆயிடுச்சு. கீரை இவ்வளோ வெந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. கொஞ்சம் பச்சை தன்மையோட இருக்கும். மழை வந்துருச்சு, மழை நின்றுச்சு, குறைய மடக்கிக்கிறேன். தேங்காய் பூ அவ்வளோதான், சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். பிஞ்சு பீன்ஸ் சூப்பராக இருக்கும். பொரியவே லேட் ஆகுது. ப்ரௌன் ஆயிடுச்சு, போட்டுடலாம். நான் மீன் பொரிக்க போகிறேன், அதுக்கு இந்த இதை இப்படி வச்சுக்கிறேன். தோட்டத்துலேருந்து எடுத்த கீரை சங்கரா மீன் பொரிக்க போகிறேன். மீன் ரெடி, நம்ம சாப்பிடலாம். கீரையும் பீன்ஸ் பொரியல், மீன் வறுத்தாச்சு. வேறு ஒரு குழம்பும் செஞ்சுவேன். பாய். ரெடி. தோட்டத்துலேருந்து எடுத்தது பீன்ஸு, கீரை, மீன் மட்டும் வெளியே வாங்க. எல்லாம் ரெடி. Thank you, bye.